Hi friends, welcome to Mister Thozha channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரம் செட்டு ரெண்டு ஆறு, ஒரு மாசன வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா, two lakhs two lakhs all போர்டில் மட்டும் ஒரு மாசான வெற்றி. பி சி போர்டு ரெண்டு ப்ளஸ் ஒரு எழுபதாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா இன்னைக்கு ஒரு மாசான வெற்றி. இது வந்து டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது. ரெண்டு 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 சி போர்டு பாஸ் ஆயிடுச்சு. பாக்ஸ் கொடுத்தேன் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அந்த ரிசல்ட் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஏசி ஒரு வின்னிங். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்டி ஃபிஃப்டி கெஸிங் பார்க்கலாம். Mr.Thozha channel ஏழு ரெண்டு இருபத்தி நாலு, ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ட்ரா ஜீரோ எண்பத்தி மூணு ட்ரா நம்பர். ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு ஒன்று ரெண்டு ஆறு, சி போர்டு ஒன்று ஜீரோ நாலு, ஆல் போர்டு ஒன்று. ஆயிரம் செட்டு. சப்போர்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு, ஐநூறு செட்டு.
Two digit A B பதினொன்று பன்னெண்டு பதினாறு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. பிசி பத்து பதினொன்று பதினாலு அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு. ஏசி பத்து பதினொன்று பதினாலு முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டிஜிட் நூற்றி பத்து பதினொன்று பதினாலு நூற்றி இருபது இருபத்தொன்று இருபத்தி நாலு நூற்றி அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி நாலு. Box four digit diamonds member diamonds member இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போங்க, ஃபோர் டிஜிட் பாருங்கள், வின் பண்ணுங்கள்.